இறைவனை உணர்ந்து கொள்ள அல்லது அவரை அறிந்து கொள்ள இதை மட்டும் செய்யுங்கள் போதும் அப்படிங்கிறது தான் நம்ம சொல்லியிருக்கோம். என்ன அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, எப்பவுமே நிகழ்காலத்தில் மட்டும் இருக்கணும். இது எப்பவுமே கேட்டது தானேன்னு டக்குன்னு போயிட வேண்டாம், கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க. இதோட விளக்கம் கண்டிப்பாக உங்களுக்குள்ள ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும். நம்ம வாழ்க்கையில் இந்த நிமிஷம் இந்த பூமியில் இருக்கோம். இப்போ நம்ம கையை கிள்ளி பார்த்துக்கிட்டோம்னா நம்ம இங்கே தான் இருப்போம். ஆனால் நம்மளோட நினைவுகள் இங்கே இருக்கா அப்படின்னு கேட்டால் கட்டாயமாக எல்லாத்துக்குமே வந்து அந்த ப்ரெசன்ட் அப்படிங்கிற இடத்துல அந்த நினைவுகள் இருக்காது. ஒன்று பழைய காலத்தை பற்றி யோசிச்சுக்கிட்டு இருப்போம், இல்லை புது காலத்தை பற்றி, அதாவது வருங்காலத்தை பற்றி சிந்தித்து கொண்டிருப்போம். இந்த ரெண்டில் தான் பெரும்பாலும் நம்ம மாட்டிக்கிட்டு நம்ம வாழ்க்கையானது வீணாக போயிடுது. இறைவனை உணர முடியாமல் போவதற்கும் அதுதான் காரணம். அப்போ முடிந்த அளவுக்கு பயிற்சி செய்து நிகழ்காலத்தில் இருப்பதற்கு பழகுங்கள். நீங்கள் ஒரு அடி எடுத்து வைக்கிறீங்க அப்படின்னா உங்கள் கால் எப்படி நகருது, உங்கள் கை எப்படி நகருது, உங்கள் உடல் எப்படி அடுத்த இடத்திற்கு போகின்றது, அந்த இடத்தில் என்ன இருக்கின்றது, அதை நாம் எப்படி அணுகுகின்றோம், என் கண் எவ்வாறு பார்க்கிறது அப்படிங்கிற அந்த சிந்தனையை நமக்குள்ளே கொண்டு வர்றோம் அப்படின்னா நாம் நிகழ்காலத்தில் இருப்போம். அந்த அந்த கவனச்சிதறல் அப்படிங்கிறது இருக்காது. இப்போ என்ன நடக்குது, அந்த கான்சியஸ்னஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது, அதோடையே நம்ம வந்துட்டு தொடர்ந்து பழக்கப்பட்டு வாழ்ந்து கொண்டு வருகின்றோம். அப்படிங்கும் போது மனமானது ஒரு கட்டுக்குள் வருகிறது. எல்லாரும் சொல்றாங்கல்ல, மனசை கட்டுப்படுத்துங்க, மனசை கட்டுப்படுத்துங்க, இறைவனை உணர்ந்து விடலாம் அப்படின்லாம் சொல்றாங்களே. தயவு செஞ்சு மனசை சடார்லாம் நீங்க கட்டுப்படுத்தாதீங்க. அது அப்படி ஒரு ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா ஒரு காலகட்டத்தில் எந்த பயிற்சியும் செய்யாதப்ப அது வெடிச்சு செதறிச்சுன்னா முன்னை விட ரொம்ப மோசமானவங்களாயிடுவோம். அதனால மனம் போன போக்கிலே போய் அதற்கு மெதுவாக கடிவாளத்தை போட்டு நம் பாதைக்கு கொண்டு வரலாமே தவிர அடக்கணும்னு நினைச்சோம் அப்படின்னா நம்ம வந்து தவறான பாதைகளுக்கு செல்வதற்கும் வழிகள் ஏற்பட்டுவிடும் சில நேரங்களில். நான் எல்லாம் பொதுவாக சொல்லலை, சில நேரங்களில். அதனால இப்ப நம்ம சொன்ன மாதிரி ஒரு நடக்கிறோம் அப்படின்னா அந்த நடப்பது என் உடல் எவ்வாறு நடக்கிறது, அந்த இடத்தில் என்ன இருக்கிறது, எந்த ஓசை கேட்கிறது, என் கண் எதை பார்க்கிறது, இந்த மாதிரி கவனத்தோட போகும்போது மனமானது ஒரு கட்டுக்குள் வருகிறது. ஆனா அது அவ்வளோ சாதாரண விஷயம் அல்ல. அப்படி ஒரு வகையில நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துருச்சு அப்படிங்கும் போது நம்மால் அனைத்தையும் கேட்க முடியும், அனைத்தையும் பார்க்க முடியும், அனைத்தையும் உணர முடியும். அப்போது இறைவனையும் நம்மால் உணர முடியும். ஏன்னா நம்ம பிரசன்ட் அப்படிங்கிற அந்த கட்டத்துக்குள்ள வந்துட்டோம், நிகழ்காலம் அப்படிங்கிறது. அப்ப இறைவன் நம்முடன் பேசுவது நமக்கு கேட்கும். நம்ம தான் பழைய சிந்தனைகள்லையோ அல்ல எதிர்காலத்தை பத்தி நினைச்சுக்கிட்டு தான் இறைவன் நம்முடன் பேசுவதை கேட்காமலேயே போய் கொண்டிருக்கின்றோம். அப்படி நின்று இப்ப இந்த நிகழ்காலத்துல மட்டும் நடக்கிறத அப்படியே அனுபவிச்சுக்கிட்டே போகும்போது கண்டிப்பா இறைவன் என்ன நமக்கு உணர்த்துகிறார், அவர் என்ன பேசுகிறார் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு ரொம்ப எளிமையா தெரிஞ்சிடும். இன்னும் ஒரு விஷயம், அற்பமான விஷயங்களுக்கு ஆசைப்பட்டு அந்த இன்பத்துள் திளைத்திருப்பவர்களுக்கு இறைவனை உணரும் அந்த பேரு கிடைப்பதே இல்லை. அந்த அற்ப எண்ணங்களை விட்டுவிட்டால் மனதில் இருக்கக்கூடிய பேரானந்தத்தை உணர முடியும். இது ஞானிகள் சொன்னது. சின்ன சின்ன விஷயத்துக்காக நமக்குள்ள ஒரு குழப்பத்தை உண்டாக்கிக்கிட்டா இறைவனை அவ்வளவு எளிதாக உணர்ந்து கொள்ள முடியாது.
அதையெல்லாம் தவிர்த்து நாம் உள்நோக்கும் பொழுது இல்லாமல் அந்த பரம்பொருளை நம்முள் உணர முடியும். அதுதாங்க தாற்பயம். முயற்சி செய்தால் இது கட்டாயமாக முடியும் நண்பர்களே. முயற்சி செய்து பாருங்கள். நண்பர்களையும் முயற்சி செய்ய சொல்லுங்கள். ஏன்னா இந்த வாழ்க்கை அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் இன்பத்தை பகிர்ந்து கொடுப்பது தான். நம்ம ஒரு சந்தோஷத்தை அனுபவிக்கிறோமா, அது எல்லாத்துக்கும் சொல்லி அதை அனுபவிக்க வைக்கணும். மாற இந்த சிற்றின்பத்துக்கு ஆசைப்பட்டு சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் ஆசைப்பட்டு வாழ்க்கையை தொலைத்து விடக்கூடாது. ரொம்ப அருமையான இந்த வாய்ப்பு இன்னொரு தடக்க வரப்போதா அந்த இன்பத்தை உணர்ந்து கொண்டால், அந்த இன்பத்தை உள்ளார உணர்ந்து கொண்டால் வேற என்ன வேண்டும்? அந்த பேரானந்தம் அப்படிங்கிறது இறைவன், அதை உணர்ந்து கொண்டால் வேற என்ன வேண்டும்? அவ்வளவுதான் வாழ்க்கை. அப்ப அந்த இறைவனை உணர்ந்து கொள்ள வேண்டும், இறைவனை தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னா நிகழ்காலத்துல இருந்து பழகணும், அனைத்தையும் கேட்க வேண்டும், அந்த நிகழ்காலத்துல இருக்கிற எல்லாத்தையும் பார்க்க வேண்டும். நம்ம என்ன நகர்ந்தாலும் உடம்பு இப்படி நகர்ந்தது அதையும் கண்காணிக்கக்கூடிய திறன் உங்களுக்கு இருக்கு அப்படிங்கும் போது கண்டிப்பா இறைவன் அருள்வதை, அவர் பேசுவதை, அவர் உணர்த்துவதை நம்மால் உணர முடியும். நம்ம யாரை பார்த்து வேணாலும் பயப்படலாம். பயப்படுறதுக்குன்னு ஒரு எல்லை இருக்கு, பயப்படுறதுக்குன்னு ஒரு காரணம் இருக்கும். அதனால பயம் அப்படிங்கிறது இயல்பான ஒண்ணுதான். வாழ்க்கையில எந்த உயிரினமா பிறந்துட்டாலும் அந்த பயம் அப்படிங்கிறது தொற்றிக் கொள்கிறது, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா இறைவனை பார்த்து நாம் பயப்படலாமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லைங்களா? இது நமக்கு முன்னாடி இயல்பா எழக்கூடிய ஒரு கேள்வி. ஏன்னா நிறைய என்ன சொல்றதுன்னா பயமுறுத்தியே நம்ம வளர்த்து அது நம்மை நெறிப்படுத்துகிறோம் என்ற பெயர்ல வந்துட்டு இறைவன் மீது ஒரு பயத்தை காட்டியே நம்ம வளர்த்துட்டாங்க சின்ன வயசுல இருந்தே இல்லையா? ஒழுங்கா சாப்பிட்டு இல்லை சாமி கண்ணை குத்திடும், பொய் சொல்லாத சாமி கண்ணை குத்திடும் அப்படின்னு சொல்றதுனாலே நம்ம என்ன பண்ணுவோம்னா சாப்பிட்றது, பொய் சொல்லாம இருக்கிறது, இந்த மாதிரி ஒரு பழக்கத்திலேயே வந்துட்டனால நமக்கு வந்து சாமியை பார்த்தா ஏதோ பயப்படக்கூடிய மாதிரியான ஒரு பொருளாக மாற்றி உருவமைக்கப்பட்டு விட்டது. ஆஹ் உண்மையாலுமே கடவுள் அப்படிங்கிறவர் வந்து அந்த மாதிரி தன்மை கொண்டவரா, அதாவது பயமுறுத்தும் தன்மை கொண்டவரா அப்படின்னு கேட்டோம்னா அது கிடையாது அப்படிங்கிறதான் உண்மை. கடவுள் அப்படிங்கிற அந்த ஒரு அதீத சக்தியை, அதீத ஆற்றலை நம்ம ஒரு உருவம் ஒரு உருவம் கொண்டு பார்க்கிறோம் அப்படிங்கும் போது, அதற்கு ஒரு பெயர் வைத்து பார்க்கிறோம் அப்படிங்கும் போது இந்த மாதிரி இயல்பான எல்லா விஷயமும் வரும். இறைவன் மீது வந்து பயம் வரும், அவரை நெருங்கலாமா அப்படிங்கிற தயக்கம் வரும், இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்கும். ஆனா ஒரே ஒரு விஷயம், இறைவன் அப்படிங்கிறது அன்பின் உருவானவர் அப்படின்னு தெரியும் போது இந்த பயம் அப்படிங்கிறது நமக்கு தேவையில்லாததுங்கிறது புரிஞ்சிடும். அது இயல்பா எல்லாத்துக்கும் ஆரம்பத்துல எல்லாம் வந்துடுறதில்லை. எப்ப உண்மையான அன்பை இறைவன் மீது நாம் செலுத்த ஆரம்பிக்கின்றோமோ அந்த க்ஷணம் நமக்கு தெளிவா தெரிஞ்சுவிடும், இறைவனை பார்த்தால் பயம் தேவையில்லை அப்படிங்கிறது. ஒரே ஒரு விஷயம்தான், இப்போ வாழ்க்கையில் பயம்ங்கிறது என்னென்னத்துக்காக வரும் அப்படின்னு நமக்கு தெரியும். எல்லா விஷயங்கள்லையும் பயம் இருக்குது, இல்லைன்னு இல்லை. உட்காந்துக்கிட்டு இருக்கோம், திடீர்னு சம்மந்தமே இல்லாமல் மேலே இருக்க ரூஃப் கீழே விழுந்துருமோ அப்படின்னு பயம் இருக்கும். உட்காந்துருக்க சேர் உடஞ்சி விழுந்துருமோ அப்படிங்கிற பயம் இருக்கும். இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் பயம் இருக்கும். ஆனால் இறைவனிடம் நம்மை சமர்ப்பித்து விட்ட பிறகு, இறைவனிடம் நம்மை ஒப்பு கொடுத்து விட்ட பிறகு நமக்கு இது நடந்துரும் அது நடந்துருங்கிற பயமே இருக்கக்கூடாது. நல்லா தெரிஞ்சுக்குங்க. இன்னொன்று, நம்ம ஏதாவது தவறு செய்து விட்டால் இறைவன் நம்மை தண்டித்து விடுவார் அப்படிங்கிற மாதிரியான அந்த பயமும் தேவையில்லாத ஒன்று. அதுக்காக தவறு செய்யுங்க அப்படின்னு சொல்ல, அது நம்ம செய்ய செய்ய அதற்கான பிரதிபலன்கள் இந்த காலச்சக்கரத்தில் வந்து நமக்கு ஏற்பட்டு கொண்டே இருக்கும். ஆனால் இறைவன் அப்படிங்கிறவர் தூய்மையானவர், அன்பின் வடிவானவர் அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கணும். நம்ம எதை கொடுக்கிறோமோ அது திரும்பி நமக்கு கிடைக்கும். இது இயல்பு. நம்ம எதை கொடுக்கின்றோமோ அதுதான் நமக்கு திருப்பி கிடைக்க வல்லது அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இறைவனை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இறைவனின் மீது அதீத பக்தியை செலுத்தும் போது, அதீத அன்பை செலுத்தும் போது, அதே போல் மற்றவர்கள் மீது நீங்கள் அன்பை செலுத்தும் போது, அவர்களுக்கு செய்ய வேண்டும் என்று நினைக்கும் போது இவை யாவும் உங்களுக்கு திரும்ப நடக்கின்றன. இது இறைவனால் அல்ல, இது இயற்கையின் நியதியால். அதே போல நீங்க வந்துட்டு கோபத்தையோ வெறுப்பையோ காட்டுகிறீர்கள் அப்படிங்கும் போது அது இயல்பாகவே நமக்கு வருது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நிகழ்காலத்துல முடிவெடுக்கக்கூடிய தன்மையை இறைவன் நமக்கு கொடுத்திருக்கின்றார். அதில் நாம் எடுக்கின்ற சரியான தவறான முடிவுகளை பொறுத்து அதற்கான வினைகள் வந்து நம்மை திரும்ப வந்து சேருகின்றன. இதை ரொம்ப தெளிவாக புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா வாழ்க்கை வந்துட்டு ரொம்ப இனிமையானதாக இருக்கும். விதிவசம் அப்படின்னு நிறைய சொல்லுவாங்க. விதி அதனால் நடந்துருச்சு, கோவப்பட்டான் அதனால செஞ்சுட்டான். அப்ப இந்த கோபம் அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஒரு மனிதனோட வாழ்க்கையில ஏற்படுத்திடும் அப்படின்னா, எந்த அளவுக்கு ஆன்மீகத்தில் அவன் ஒரு பெரிய இடத்தை அடைந்திருந்தாலும், எந்த அளவுக்கு தவயோகியாக இருந்தாலும், ஒரு வினாடி அந்த கோபம் அப்படிங்கிறது உச்சந்தலை ஏறிடுச்சுன்னா அவங்க செய்த அத்தனை தவமும் வீணா போகின்றன. அதே போல அவங்க பெற்ற அனைத்து சக்திகளும் வீணாகின்றன. கோபம் வாழ்க்கையை அழித்துவிடும். அதற்காக தான் சொல்றது. அப்ப கோபம் வந்தா நம்ம வந்துட்டு கோபப்படாம இருக்க முடியுமா? நல்லா யோசிங்க. ஆறு அறிவு, அந்த ஆறாவது அறிவு அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். கோபம் வருதுன்னா கொஞ்சம் இயல்பா நிறுத்திட்டு, நான் சொல்றது வந்துட்டு ஆரம்ப கட்டத்தில் யாருக்கும் முடியாது, கொஞ்சம் தியான பயிற்சி, நம்மை வந்துட்டு நம்மளை நெறிப்படுத்தி கொள்ளுதல், இந்த மாதிரி நிறைய விஷயங்களின் மூலமாக, அல்லது சில பேர் செய்கின்ற அந்த மூச்சு பயிற்சியின் காரணமாக சில ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு வழிமுறையில வந்து தன்னை ஒரு கட்டுக்குள் கொண்டு வரக்கூடிய அந்த நிலைக்கு வர்றாங்க, இல்லை ஒரு பக்குவப்படுறாங்க. அப்படிங்கும் போது அவங்களால இது முடியும். கோபம் வருகின்ற போது அந்த ஆர்ஜின் அப்படிங்கிறது எங்கிருந்து கோபம் உருவானது, எதற்காக உருவானது, இவர் யார், நம்ம ஏன் கோபப்படுறோம், நம்ம கோவப்பட்டா என்ன நடக்கும், அதை ரியாக்ட் பண்ணுவாங்களா, அப்படி பண்ணால் என்ன நடக்கும், கடைசியாக பார்த்தா ஒன்றுமே இல்லாமல் இருக்கும். இத்தனையும் யோசிக்கிறதுக்குள்ளே உங்கள் கோபமானது போயிடும். அப்போ அவ்வளோதான். நம்ம ரியாக்ட் பண்ணாலோ பண்ணாட்டியோ என்ன நடக்கணும் அப்படின்னு இருக்கோ அது நடந்தே தீரும். நீங்கள் கோவப்படுறதுனால தான் அந்த இடத்துல ஒரு வினை நடக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இன்னொரு முறை கோபம் வரும்போதும் கூட நீங்கள் கோபத்தை வெளிப்படுத்தினாலோ வெளிப்படுத்தாவிட்டாலோ நடப்பது நடந்து கொண்டே தான் இருக்கும். நீங்கள் கோவப்பட்டு பாருங்க, இன்னும் பிபி அதிகமாக தான் ஆகும். உடல் நலம் உங்களுக்கு தான் அதிகமாக பாதிக்கப்படும். நீங்கள் ஆன்மீகத்தில் எந்த உச்சத்துக்கு போயிருந்தாலும் ஒரு வினாடியில் கீழே கொண்டாந்து விட்டுரும். அதே போல் கோவப்படுற சூழ்நிலை தான். ஆனால் அந்த இடத்துல வந்துட்டு கோபத்தை வந்துட்டு கண்காணித்து எந்த இடத்துல உருவானது, எதற்காக உருவானது, இத்தனை விஷயத்தையும் யோசிச்சு இது தேவையில்லாதுன்னு அப்படி நீங்கள் உணரும் போது நமக்கு எதுவுமே ஆக போவதில்லை. ஆனால் யார் உங்களை கோவப்படுத்தினாங்களோ அதற்கான எதிர்வினையை வந்துட்டு அவர்கள் அனுபவிப்பார்கள். அதனால எப்பவுமே வந்து இந்த கோபம் அப்படிங்கிறத தலைக்கேற விடாதீங்க. அதே போல இறைவனின் மீது பயத்தை வைத்து கொள்ளாதீர்கள். எது செய்தாலும் அன்பின் உருவமாக நீங்கள் செய்யும் போது சாட்சாத் அந்த அன்பே வடிவானவர் அதை பல மடங்கு உங்களுக்கு திருப்பி கொடுப்பார். எல்லாமே நல்லது தாங்க செய்வாங்க கடவுளை பொறுத்தளவு. நம் நம்ம நினச்சிக்கிறோம் ஆக்ரோஷமான தெய்வம் அப்படி இப்படின்ட்டுலாம் கிடையாது. நல்லா தெரிஞ்சுக்குங்க, பெண்மை அப்படிங்கிறது மிகவும் உத்தமமானது. நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, காளி தேவி, துர்கா மாதா, இந்த மாதிரிலாம் ரொம்ப கோபமான தெய்வங்கள் கிடையவே கிடையாது. அவங்கள மாதிரி அன்பு செலுத்துவதற்கும் யாருமே இருக்க முடியாது. ஏன்னா அது ஒரு எல்லையற்ற சக்தி. சக்தின்னு சொல்லுவோம். அம்மாவை வந்து சொல்லும்போது சக்தின்னு தான் சொல்லுவோம், சரிங்களா? அதோட என்ன இயக்கம் அப்படிங்கிறது, இந்த பிரபஞ்ச இயக்கத்தை குறிக்கிறதுக்காக அந்த சக்தி அப்படிங்கிற வார்த்தையை நம்ம பயன்படுத்துகிறோம். அந்த சக்தி. அதனால இறைவன் மீது பல மடங்கு நீங்கள் பாசத்தையும் அன்பையும் காட்டும்போது அது இன்னும் பல மடங்காக நமக்கு திரும்பி வருவதை நம்ம மறுக்கவே முடியாது நண்பர்களே. எப்பவுமே இந்த ஒரு விஷயத்துல தெளிவா இருங்க. தேவையில்லாமல் கோவப்படாதீங்க. அதே போல் தேவையில்லாமல் கடவுளை பார்த்து பயப்படாதீங்க. வாழ்க்கையில எல்லாமே நல்லதாக நடக்கும். உங்கள் வாழ்க்கை இனிமையானதாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. நன்றி, வணக்கம்.
त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनान् मृत्योर्मुक्षीयमामृतात्।